இந்த ரயில்வே துறை அமைச்சர் எல்லாம் ஒரு ஆட்டு ஆட்டினா தான் சரியாக வரும். நம்ம மேலே அந்த கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் போச்சு சார். அதாவது ட்ரெயின் இது வரைக்கும் டிலே ஆகுறத தானே பார்த்துருக்கோம். இவங்க என்ன சொல்கிறாங்க, ட்ரெயின் கிளம்ப போகுதுன்னாங்க. எங்கடா ட்ரெயின் அப்படின்னு திரும்பி பார்த்தோம்னா எல்லா பிளாட்ஃபார்மில் உள்ள ட்ரெயினும் நிற்கிது, நம்ம பிளாட்ஃபார்மில் உள்ள ட்ரெயினை மட்டும் காணும். ஆனால் கிளம்ப போகுது. இங்கே ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸில் ஏறுறதுக்காக ஒரு 7:15க்கு வந்து நின்றுது. நின்னோடனே என்ன பண்ணிட்டாங்க, எப்பயுமே வந்து ராமேஸ்வரம் வண்டி நமக்கு முன்னாடியே வந்து நின்றோம். போனோன்னே ஏறுது. ஏன்னா 7:15 தானே, நம்ம எப்பயும் வந்து ஒரு 6:45 6:30 அந்த டைமுக்கு போவோம், வண்டி வந்து நிற்கும்னு வைங்களேன். ஆனால் இந்த தடவை அனௌன்ஸ்மெண்ட்டு உள்ளுக்குள்ளே ஸ்டேஷனுக்குள்ளே போகிறப்பே அனௌன்ஸ்மெண்ட்டு வந்துருச்சு, ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் வந்துருச்சு, 9வது பிளாட்ஃபார்மில் நிற்க போகுது, உடனே ஓடி போய் ஏறுங்க, ஏறலைன்னா உங்களை விட்டு விட்டு வண்டி மாட்டுக்கு கிளம்பி போயிடும் அப்படின்னாங்க. நானும் அடித்து பிடிச்சிட்டு, ஆக்சுவலி இந்த தடவை கொஞ்சம் டிலே வேறு, சரியாக ஒரு 7:05க்கு தான் உள்ளே போனேன்னு வைங்களேன். 7:15க்கு ட்ரெயின், 7:05 உள்ளே போகிறேன், பார்த்தா தண்டவாளத்தில் ட்ரெயினை காணும். பக்குன்னு ஆயிடுச்சு. என்னடா எடுக்க வேண்டிய ட்ரெயினை நம்ம வர்றோம்னு நினச்சிட்டு முன்னாடியே எடுத்துகிட்டு ஓட்டிகிட்டு போயிட்டானா டிரைவரு அப்படின்னு பயமாக போய் பார்த்தா கூட்டம் ஜே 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 ஜேன்னு நிற்கிது. அங்கே நிற்கும் போது அந்த இருந்துச்சு ட்ரெயினுக்கு இன்னும் வரல. சரி, ட்ரெயின் இன்னும் வரல, ஆனால் அனௌன்ஸ்மெண்ட் எப்படி வருதுன்னா ட்ரெயின் நிற்கிது கிளம்ப போகுதுன்ட்டாங்க. கண்ணுக்கு தெரிஞ்சு பிளாட்ஃபார்மில் கடைசி வரைக்கும் ட்ரெயினையே காணும் சார். அதில் ட்ரெயின் வருது டிலே ஆச்சு. ஆக்சுவலி இப்போ வருது இல்லையா, இந்த ட்ரெயினு கிட்டத்தட்ட ஒரு 1/2 an hour late. இதுதான் அந்த வர்ற ட்ரெயின். இந்த ட்ரெயினுக்காக தான் அவ்வளோ பேர் நிற்கிறாங்க. அத்தனை பேருக்குமே ஒரு டவுட்டு, இன்றைக்கி ட்ரெயின் வருமா வராதா? எந்த அப்டேட்டுமே இல்லை. ட்ரெயின் லேட்டாக வரலாம், ஏகப்பட்ட இடைஞ்சல்கள் இடையில இருக்கலாம், அதெல்லாம் தப்பு இல்லை. ஆனால் வர்ற ட்ரெயினை அதை வராத ட்ரெயினை வந்துருச்சு போக போகுது. இதில் அல்டிமேட் என்ன அப்படின்னா, இந்த 139 ஒன்று உண்டு இந்த ரயில்வேல வந்து என்கொயரி, அதாவது நம்ம டவுட்ஸு கிரீவன்சஸ்ஸு இதெல்லாம் கேட்கறதுக்காக. சரி, அதுக்கு கால் பண்ணி கேட்போம்னு கேட்டேன். அது கால் கனெக்ட் ஆகிறதுக்கே 3 நிமிஷம் ஆச்சுன்னு வைங்களேன். அவன் புராணமெல்லாம் பாடிட்டு வர்றான். இந்த ஒரு பரதேசி எப்படி ஏறிச்சு பற்றியில, அது இந்த இது அன்ரிசர்வ்டு, அதில் ஏறி உட்கார்றதுக்காக அந்த ரன்னிங்கில் ஏறிட்டேன். அது 139க்கு ஃபோனை போட்டு கேட்டால் அவங்க எல்லா டீட்டெயில்ஸையும் வாங்கிட்டாங்க. வழக்கம் போல் உங்கள் பெயர், அதுக்கப்புறம் நம்பரு, என்ன ட்ரெயின் எல்லாத்தையும் கேட்டு, சார் உங்கள் ட்ரெயினில் எந்த பிரச்சனையும் இல்லை, train is very clear sir, நீங்கள் எப்போ வேணாலும் ஏறிக்கலாம். சரிடா, நான் எங்கே பறந்து போய் இந்த ராபரி படத்தில் வர்ற மாதிரி பேராசூட்டில் குதித்து போய் ட்ரெயினில் இறங்குறதா, எப்படி இறங்குறதுன்னு கேட்டால், ஏன் உங்கள் ட்ரெயின் வரலையா அப்படின்னு மறுபடியும் ஏன்ட்டே கேட்குறான். ட்ரெயின் வரல, ட்ரெயின் எந்த ஸ்டேஷனில் இருக்குது, எப்போ ட்ரெயின் வரும்? நல்லா கேட்டுங்க. நான் எங்கேயோ ஃபோனை போட்டு யாருக்கு போக்குவரத்து கழகத்துக்கு ஃபோனை போட்டு கேட்கல. இந்த பல்லவன், இந்த திருவள்ளூர் போக்குவரத்து கழகம் அதுக்கெல்லாம் கேட்கல. ரயில்வே மினிஸ்ட்ரி வச்சுருக்க அந்த 139க்கு. அதுக்கு அவங்க சொன்ன பதில் என்ன தெரியுமா? சார் ட்ரெயின் எங்கே இருக்குன்னே எங்களுக்கு தெரியாது. இல்லைப்பா, ட்ரெயின் இந்த இடத்துல நீங்கள் ஜிபிஎஸ் அந்த இதெல்லாம் வச்சுருப்பீங்கள்ல, ட்ராக்கிங் வச்சுருப்பீங்கள்ல, அந்த ட்ராக்கிங் எங்கே இருக்குது அதை பார்த்து சொல்ல முடியுமா? எங்ககிட்ட அந்த டீட்டெயில்ஸ் இல்லை. நான் ஏர்போர்ட்டுக்கு போனை போட்டு கேட்க முடியும் ட்ரெயின் என்னாச்சுன்னு? அதை அவன்கிட்ட கேட்டதுக்கு சரிப்பா கடைசியாக நான் என்ன பண்ணிட்டேன், சரி ரைட் இப்போ இருக்கிறது தான் கூட இல்லை போல், கடைசியாக உங்கள் ட்ரெயின் அந்த ட்ரெயின் எங்கே இருந்தது, லாஸ்ட் ஸ்டேஷனோட அந்த லொக்கேஷனையாவது சொல்லுங்கடான்னு கேட்டால் அதுவும் எங்களுக்கு தெரியாது. ட்ரெயின் கிளம்புனது மட்டும்தான் தெரியும், மற்றபடி அதுக்கு என்ன ஆச்சுன்னு எங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு ரயில்வே கஸ்டமர் கேரில் பதில் சொல்கிறாங்க. எனக்கு இடையில இன்னொரு டவுட்டு வேறு இருந்தது. அதை போயிட்டு அந்த இதில் என்கொயரி ஆஃபீஸில் போய் கேட்கலாமா? ஆனால் போகிற நேரத்துக்கு ட்ரெயின் இங்கே வந்துருச்சுன்னா நாம் என்ன பண்ணுறது? ஏன்னா அங்கே போய் கேட்டால் ஏதாச்சும் சொல்லுவாங்க. நியாயமாக இவங்க என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்கணும் தெரியுமா? அவனுக்குள்ளே நின்னோம் சார், ட்ரெயின் எப்போ வரும், எங்கே இருக்குது, எத்தனை மணிக்கு. ஏன்னா கையில் குழந்தையோட முடியாதவங்களோட ரொம்ப நேரம் அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அவனுக்கு என்னென்ன பிரச்சனையோ, சாப்பிட்ணும், பால் கொடுக்கணும், குழந்தைய வச்சுக்கணும், அவன் டென்ஷனில் அன்ரிசர்வில் நிற்பாங்க இல்லைங்களா? அதான் இந்த பெரிய இந்த கூட்டமாக இந்த பஸ்ஸுக்கு இந்த தீபாவளி பொங்கல் டைம்லலாம் கூட்டத்துக்கு நிற்பாங்கல்ல, எப்படியாவது இடம் பிடிச்சணும். அத்தனை பேர் ரிசர்வ் பண்ணிட்டு வந்து நின்றுக்கிட்டு இருக்கவங்க. நல்ல வேளை நம்ம இங்கே நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால இந்த ரிசர்வ் பண்ணவங்க ரிசர்வ் பண்ண போட்டியில் ஏறுவாங்க, ரிசர்வ் பண்ணாதவங்க அன்ரிசர்வில் ஏறுவாங்கன்னு வைங்கள. நார்த்தில் போயிருந்தால் இதுக்கெல்லாம் பேச்சே இல்லை. ட்ரெயினில் எங்கே இடம் இருக்கோ டிரைவர் எந்திரிக்க சொல்லிட்டு லோக்கோ பைலட் சீட்டில் கூட உட்காந்துட்டு வரலான்னு இங்கே. ஆனால் இதில் என்ன ஒரு பெரிய ஆச்சுன்னு, அந்த ட்ரெயின் எங்கே நிற்கிதுன்னு அவங்களுக்கே தெரியல. பாவம் அவங்களும் என்ன பண்ணுவாங்க, அப்பப்போக்கு ஏதாச்சும் பட்ஜெட் ஒதுக்கணும். இந்த பட்ஜெட்டுன்ற பேச்சு ரயில்வேல ஆகாத பேச்சாகி போச்சு. அதாவது ஆகாத பேச்சுன்னா நத்திங், ஒன்றுமே அங்கே வந்து கெட்ட வார்த்தை ஆகிப்போச்சு பட்ஜெட்டுன்ற அந்த பேர். கடைசியாக ஒரு வழியாக வந்து ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து ட்ரெயின் வந்தது. எல்லோரும் திட்டிக்கிட்டே ஏறினாங்க, இவங்களெல்லாம் என்னத்தை சொல்லி மேனேஜ் பண்ணுறதுன்னு. இவங்களை என்னத்தை சொல்லி, அதாவது ட்ரெயின் டிலே ஆயிடுச்சு, இந்த மாதிரி டிலே ஆகுதுப்பா வந்துக்கிட்டு இருக்கு 1/2 அன் ஹவர். அவன் அவன் போயிட்டு அங்கே இங்கே வேலையை பாருங்க. இந்த பஸ்ஸில் சொல்லுவாங்கல்ல, 10 நிமிஷம் வண்டி நிற்கும், டீ காஃபி சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம், அந்த மாதிரி எதையாச்சும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை போட்டு தொலைய வேண்டியது தானே. கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் அன்னைக்கு படாத பாடுபட்டாங்க.